தனுசு ராசிக்காரங்க என்னதான் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் ஏதாவது ஒரு சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. குரு பகவான் மற்ற ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வந்து தனுசு ராசிக்கு மட்டும் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்களோட புலம்பலாகவே இருக்குது. தனுசு ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் வந்து அடைஞ்சிருப்பாங்க. புதுசாக ஒரு பிரச்சனையும் சிக்கலும் வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் வந்து எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் நிறைய நெருக்கடி அப்படின்னு அதிகமாக ஏகப்பட்ட பிரச்சனையாக வந்து தனுசு ராசிக்காரங்க டெய்லியுமே சந்திச்சுட்டு இருக்காங்க. எல்லா இடங்களையுமே வந்து நேர்மையும் உண்மைக்கு மட்டுமே வந்து நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நபர்களாக வந்து தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் தனுசு ராசி நேயர்கள் வந்து எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நாள் வந்து நிம்மதியாகவே இருக்கும், நிம்மதியாக தூக்கமும் வரும். உங்கள் கைக்கு பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை உடனே எடுத்து நீங்கள் மற்றவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணிடுவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து கையில் சரியாக தங்க மாட்டேங்குது. பணத்தை கொஞ்சமாவது சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க இந்த கடன் பிரச்சனை நிறைய பேர் சிக்கி தவிக்கிறீங்க. நீங்கள் தனுசு ராசிக்காரங்களை போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3லேருந்து ஒரு 4 லட்சமாவது கம்பல்சரி வந்து கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு ஆடம்பர செலவு பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து குடும்பத்திற்காக வந்து ஒரு செலவு வாங்கியிருப்பாங்க, அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி மருத்துவ செலவுக்காக அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வந்து எல்லா நேயர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. இதனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்கு ஒரு ராஜயோகம் ஒன்று அமைஞ்சிருக்குது. அது என்ன சாமி கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க தானே கேட்குறீங்க. இந்த குருவோட வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் தாராளமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிக்க மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிருன்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் ஏமாற்றிட்டு இருந்த நபர்கள் வந்து உங்கள் பணத்தையே திரும்பி தந்துடுவாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் பிப்ரவரியிலேயே உங்களுக்கு விரைவில் கிடைக்கும்.
குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருக்கும். ரொம்ப வந்து ஃபேமிலியில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கல அப்படின்னு வருத்தத்தில் இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு திருமணம், சீமந்தம், புதிதாக வந்து வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ அல்லது பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்திருக்கு. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, உங்கள் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க ரொம்ப வந்து கோவப்படக்கூடிய ராசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா டக்குன்னு ஆப்போசிட் இருக்கிற யாருன்னா பார்க்க மாட்டாங்க. உடனே வந்து மனசில் தோன்றதை ஓப்பனாக பட்டுன்னு பேசிடுவாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்கிற அளவுக்கு உங்கள் வளர்ச்சி இருக்க போகுதுன்னா பார்த்துக்குங்க. எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்படி ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாட்களாக ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக தெரியும், சொந்தக்காரங்க ரொம்ப க்ளோஸான சொந்தக்காரங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கிறத பார்த்து நிறைய கூட இருக்கிறீங்க, நிறைய நபர்கள் வந்து பொறாமைப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. சொந்தக்காரங்களே உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயம் எதாக இருந்தாலும் யார்ட்டையுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. அது வந்து பணம் சார்ந்ததாக இருக்கட்டும், அது வந்து குடும்பம் சார்ந்ததாக இருக்கட்டும், அது தொழில் சார்ந்ததாக இருக்கட்டும், எதையுமே நீங்கள் யார்ட்டையுமே சொல்லி பழகாதீங்க. வரக்கூடிய நாட்களில் குருவோட பார்வை டைரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜாப் இல்லாமல் நிறைய பேர் வந்து சிக்கி தவிச்சிங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஐடி ஜாப்பில் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் அந்த ஐடி ஜாப் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்த கேஸ் எல்லாமே வந்து விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நல்ல முயற்சி உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்கள் செல்வாக்கு வரக்கூடிய நாட்களில் உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த நபர்கள் அது தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி இனிமேல் அவங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு வரக்கூடிய நாட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்து 8 வருஷமோ 9 வருஷம் வேலை செஞ்சுருப்பாங்க. அவங்கள வந்து மதிக்கவும் மாட்டாங்க, சம்பளம் சேர்த்து தர மாட்டாங்க, ஏதோ இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் விரைவில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கண்டிப்பாக வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வளர்ச்சி அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு இருக்க போகுது.
கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருந்துச்சு. நீங்கள் நைட்டு நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க, ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் என்னோடய லைஃப்பில் வந்து இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக இருக்க போகிறேன் அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் புலம்பிகிட்டு இருக்கீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. உங்களை நிறைய பிரச்சனை வந்து நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்துட்டே வந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்ககிட்ட பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த விஷயத்தை, கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசிக்கு முதல் மாற்றமே, நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து அசிங்கத்திலிருந்து வெளியே வந்து வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் தனுசு ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க. எதையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாத்துக்குமே வந்து மனதார போய் உதவி செய்வாங்க. உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தாலும் கடுகளவு கூட நீங்கள் மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. வரக்கூடிய நாட்களில் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கே வருகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏதாவது வந்து சனி பெயர்ச்சியால் ஏதாவது ஆபத்து கஷ்டம் ஏதாவது வந்துருமா அப்படின்னு பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்களுடைய கவலை இருக்குது. அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. சனி பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தான் வரப்போகுது. உழைப்புக்கு ஏற்ற வரக்கூடிய நாட்களில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு கிட்டத்தட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34 35 வயசு ஆகும். ஆனால் வந்து திருமணமே நடந்திருக்காது. ஏதாவது ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வந்து பெண் பார்க்கும்போது செவ்வாய் இருக்குது, 2ல் செவ்வாய், 8ல் செவ்வாய், 12ல் செவ்வாய், சுத்த ஜாதகம், ராகு கேது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து திருமண வரன் வந்து தடைபட்டுட்டே போகுது. வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் வரம் கண்டிப்பாக நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு அடுத்து வந்து மறு வாழ்க்கையை அமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் பயத்தோடே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது சமூகம் ஏதாவது சொல்லுமா, சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்க, நண்பர்கள் ஏதாவது சொல்லுவாங்களா, இல்லை யாராவது தப்பாக நினச்சிருவாங்களா அப்படிங்கிறக்காக வந்து ரெண்டாவது மேரேஜை பற்றி யோசிக்காமல் நிறைய நபர்கள் இருக்கீங்க. அது வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு மறு வாழ்க்கைங்கிறது அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு கண்டிப்பாக விரைவில் ஒரு 4-5 மாதங்களுக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கிட்டத்தட்ட மேரேஜ் ஆகி 4-5 வருஷத்துக்கு மேலே ஆகுது அப்படிம்பாங்க. ஆனால் வந்து பெண்களுக்கு உடல் சார்ந்த ரீதியாக ஏதாவது ஒரு குழந்தை பாக்கியத்தில் ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியம் தடைபட்டு போகுது. வரக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உடல் சார்ந்த ரீதி பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கி விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் ஏற்பட போகுது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க அந்த நல்ல பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கற்றுக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மது போதை, தவறான தீய பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்களுடைய சேர்க்கையினால் நிறைய பேர் ராசிக்கு இந்த மாதிரி ராசிக்காரங்க நிறைய பேர் அழிவுக்கு உண்டான பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இதிலிருந்து தவிர்த்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா போதும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள் 2025இல் நீங்கள் கவனமாக கொஞ்சம் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. தவறான பாதையை நோக்கி போகாமல் இருந்தீங்க அப்படின்னா 2025 தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய பொற்கால ஆண்டாக எந்த ராசிக்குமே இருக்காது. நீங்கள் கரெக்டாக இது இது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க கைக்கு வந்தது எதுவுமே தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே வந்து ஒரு தடைகள் பிரச்சனையோடய சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் பிரச்சனைங்கிறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. இங்கே 2025 உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே நீங்கள் எல்லா கடனையுமே கட்டி முடிச்சு ஒரு பைசா கூட கடன் இல்லாமல் இருக்க போகிறீங்க.